மேட்டுப்பாளையம் அருகே தேக்கம்பட்டி வன பத்ரகாளியம்மன் கோவிலில் 31ஆம் ஆண்டு ஆடிக்குண்டம் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பக்தர்கள் விரதமிருந்து அதிகாலை முதல் குண்டம் இறங்கி வழிபாடு நடத்தினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே தேக்கம்பட்டியில் பவானி ஆற்றங்கரையில் மிகவும் பிரசித்தி பெற்ற வன பத்ரகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் குண்டம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பு ஆண்டில் 31வது ஆண்டாக ஆடிகுண்டம் திருவிழா நிகழ்ச்சி கடந்த 23ஆம் தேதி பூச்சாட்டுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்றைய முன்தினம் கொடியேற்றமும் நடைபெற்றது. இதனையடுத்து விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்குண்டம் இறங்குதல் நிகழ்ச்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் பக்காசுரன் சிலை முன்பு சுமார் 32 அடி நீளத்திற்கு தீயிட்டு நேற்று இரவு முதல் குண்டம் வளர்க்கப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் பவானி ஆற்றில் இருந்து அம்மன் அழைத்து வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் தலைமை பூசாரி குண்டத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்ததைத் தொடர்ந்து பூசாரி முதலாவதாக குண்டத்தில் இறங்கினார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முதல் கோவிலில் காத்திருந்த பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் குண்டம் இறங்கி வன பத்ரகாளி அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபாடு நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK. Selvaraj மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை கோவை மாவட்ட குழு உறுப்பினர் கவிதா கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கோவை, நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் காத்திருந்து குண்டம் இறங்கி சாமி தரிசனம் செய்தனர். குண்டம் நிகழ்ச்சியை ஒட்டி 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் போக்குவரத்து துறை சார்பில் பக்தர்கள் வன பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு எளிதில் வருவதற்காக சிறப்பு பேருந்துகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன.
Okay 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 sir.
பிள்ளை புள்ளத்திரளும் அந்த சராசரங்களையும் வாட்டுவிக்கின்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தேவி ஸ்ரீதேவி நாராயணி காட்சாயினி பைரவி தேவி சரஸ்வதி என்று சொல்லி ஒவ்வொருவரும் அவளுடைய திருவடி
Sir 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 இதுக்கு சார் வருஷம் வருஷம் நடக்கிறதாங்க மேடம், இது புதுசு இல்லை மேடம்.
இறங்குறவங்களுக்கு இடையூறு இல்லாம கொஞ்சம் தள்ளி
சார் சார் கை சார்.
யாரெல்லாம் புண்ணியம் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பூவும் நீரும் உண்டு என்று சொல்வார்கள்.
Sir sir helmet sir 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 please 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 sir sir இதுக்கு தான் சார் நாங்கள் முன்னாடி நிற்கிறது. ஏ இங்கேயும் லைவ் தான், கொஞ்சம் இருங்க. அண்ணா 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 உள்ள வராதீங்கண்ணா.
எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா வாங்க.
ஆடவர்களும் பெண்களும் காத்திருந்து குண்டம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் சற்று பொறுமை காத்து குண்டம் இறங்குமாறு.
சார் கீழே லைன்ல இந்த தீச்சட்டி கரகை எடுத்துட்டு வர இடத்துல ஒரு ஸ்ட்ரென்த்துமே கிடையாது. தம்பி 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 இங்க பாருங்க, கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அவரு கூட போய் அந்த கம்பி மேல ஏறி கண்ட்ரோல் பண்ணி விடுங்க. ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு பாருங்க. ஏமா வெற்றி பார்த்திபன், பார்த்திபா இங்க மேல இந்த வழியில உட்காராதீங்கம்மா, எந்திரிங்க. உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன், எந்திரிங்க, எந்திரிச்சு ஓரமா.